சின்னப்புலா, அடியே சின்னப்புலா, அம்மா எங்கடி காணோம்? ஒரு டீ போட்டாச்சு எடுத்துட்டு வாடி. காலையில இருந்து ஒரு டீ கூட குடிக்கல. என்ன பேட்ச் பேஸ் அவ பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறா. சின்னப்புலா, அடியே சின்னப்புலா.
என்ன சென்றாசே, கிளம்பிட்டியா சாமி?
ஆ வாங்கம்மா. எங்கம்மா போனீங்க? உங்களை காணான்னு வீடெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், எங்கேயுமே காணோம். இவகிட்ட கேட்டா ஒண்ணுமே பேசவே மாட்டேங்கிறா. நானும் ஒரு டீ கூட குடிக்கல. டீயாச்சும் போட்டு எடுத்துட்டு வாடின்னு சொன்னா அவ பாட்டுக்கு எங்கேயோ பெபரபேன்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாமா. என்னமாச்சு இவளுக்கு?
நான் எங்கேயும் போகலக்கா, நீங்க தான் வெளியில நின்னுட்டு இருந்தேன். டீ எல்லாம் வச்சு வச்சிருக்கிறேன், ஊத்தி கொடுக்கலையேவா?
இல்லாம அதை தாம்மா கேட்டுட்டு இருக்கிறா. அவ பாட்டுக்கு பேசவே மாட்டேங்கிறா.
நான் டீ எல்லாம் வச்சு வச்சுட்டு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சுட்டு இந்த சுப்பாத்தா வந்தா வெளியே நின்னு பேசிட்டு இருந்தேன். இவ இன்னுமா உனக்கு டீ ஊத்தி கொடுக்கல? அடியே சின்னப்புல, சின்னப்புல, அடியே என்ன இவ பட்ட பகல் இப்படி கனா கண்டுட்டு இருக்கிற? காலங்காத்தால வந்து ஒரு வேலை வெட்டி செய்யாம. சின்னப்புல, அடியே.
ஆ அத்தை கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க அத்தை.
சொல்லுங்களா? என்ன தடி சொல்ல சொல்ற? நான் என்ன சொல்லிட்டு போனேன் உன்கிட்ட? டீ வச்சு வச்சிருக்கிற, சென்றாஸ் கூத்து குடுன்னு சொல்லிட்டு தானே போனேன். அவன் வந்து பாட்டு கேட்டுட்டே இருக்கிறான், நானும் வந்து இவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கிறேன். நீ என்னமோ மேல பார்த்துட்டு அப்படியே கனா கண்டுட்டு இருக்கிற.
ஓ அதுவா அத்தை, நான் ஏதோ ஒரு யோசனையில இருந்த அத்தை, அதான்.
அப்படி என்னடி உலகத்துல இல்லாத யோசனை பண்ணிட்டு இருக்கிற நீ?
அதுவா அத்தை, நானே சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி விண்வெளிக்கு போகலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா பக்கத்து தெருவுக்கு போகவே பத்து வாட்டி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் உனக்கு தேவையா சின்ன பிள்ளைன்னு என் மனசாட்சியே எனக்கு காரி துப்புதத்த. அதான் அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக அப்படியே யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
என்னடா சென்றாசு சொல்ற இவ? இவளுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன? எங்கேயாச்சும் தர்கா கூட்டிட்டு போய் மந்திரிக்கலாமாடா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ நல்லா தான் இருக்கிறா. அவ ஏதோ விண்வெளிக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலாமா, அது போக முடியலையாமா. அதை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கிறாமா.
ஏ, நம்ம ஏதாவது குறுக்கால நின்னு தடுத்துட்டோமா என்ன இவ போறவள?
அட விடுங்கம்மா, அவ ஏதோ கிறுக்குத்தனமா பேசிட்டு இருப்பா. சரி வாங்க, அவ நாய்த்து பேசிட்டு இருந்தா நமக்கு வேலை வெட்டி கொண்டு போக முடியாது. நீங்க வாங்கம்மா, எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்க, நான் சாப்பிட்டுட்டு போறேன் வாங்க. சரி வாங்கம்மா, நான் ஃபைலெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்கிறேன், நீங்க வந்து சாப்பாடு எடுத்து வைங்க வாங்க.
ஆ சரி நடக்கண்ணு வரேன். ஏ சின்ன புள்ள, அடியே போடி, போய் பாத்திரமெல்லாம் கழுவி போடு போ. எல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கிறேன். பாத்திரம் கழுவுடின்னு போனா இப்படி என்னமோ பராக் பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கறா.
ஏங்க அத்தை, நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் என்னடான்னா என்னை போய் பாத்திரம் கழுவு அதை கழுவு இதை கழுவுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
என்னடி சொன்ன நீ? எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லி இருக்கிற? யாரோ எவரோ போனாங்க, உனக்கு என்னடி? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் உன்ற சரித்திரத்திலேயே உனக்கு ஒண்ணே ஒண்ணுதான் தெரியும், நேரம் நேரம் திங்கிறது. போ, அதை போய் செய்யு முதல்ல. அதை செஞ்சுட்டு எங்க போய் ரோட்ல கடந்து உருளுவியோ, எங்க போய் உருளுவியோ உருளு போ. திங்கிறது தூங்குறது, இதை தவிர உனக்கு என்னடி தெரியும்?
சரி அத்தா, நீங்கள் சொல்கிறத நான் என்னைக்கு தான் கேட்காம இருந்திருக்கிறேன். நீங்கள் சொல்கிறபடியே நடந்துக்கிறத்த. சரி, என்ன சோறு குழம்பாக்கி வச்சிருக்கிறீங்க? சரி வாங்க போய் சாப்பிடலாம், பசிக்குது.
சீத்தக்கா எங்க இருக்கிறீங்க? ஆ வா மலரே, இந்த பொழக்காளி பக்கம் தான் இருக்கிற, இரு வரேன். என்னக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதுவா, நேத்து காத்தடிச்சதெல்லாம் கொஞ்சம் வாழைக்கொலையெல்லாம் சாஞ்சிருச்சா மலரே. சரி அதான் கொஞ்சம் பிடிச்சி எல்லாம் கயிறு போட்டு எல்லாம் கட்டி விட்டுட்டு இருந்தேன். ஆமாக்கா, போன மழையிலேயே எங்க வீட்லயே எல்லாம் காத்தடிச்சதுல வாழை மரம் பூரா சாஞ்சு போச்சா. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் தான் எல்லாம் பிடிச்சி எல்லாம் கட்டி வச்சிட்டு இருந்தாரு. இப்ப பாருங்க, நேத்து அந்த சுப்பாத்தா வீட்டுல முருங்கை மரம் எல்லாம் சாஞ்சு போச்சாமாக்கா. சரி அதான் அந்த ஆட்டோ சொல்லி விட்டாங்க. சரி வந்து எல்லாம் கொஞ்சம் இலைங்கெல்லாம் நிறைய இருக்குது, கொஞ்சம் காய்ங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பொறிச்சுக்க வேண்டி வீணா போகும் அப்படின்னு சொல்லி விட்டாங்களா. சரி அதான் அப்படியே உங்களை கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். என்ன மலரு, அந்த மரம் நல்லா பெருசா தானே இருந்தது, அந்த மரமா சாஞ்சு போச்சு? அதான் பூ மாதிரி சோனி வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு வந்துட்டு இருந்தாளா, அப்ப வர வழியில சொல்லி விட்டுருப்பாங்களாட்டு இருக்குது. இந்த புள்ள எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு எங்க கடைக்கு போறேன்னு சோனி பூ மாதிரி போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியாதா? உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லலையா அவங்க? இல்ல, இந்த சோனி பூ மாதிரி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவளும் போனா. அப்புறம் அவங்க ரோட்ல பார்த்து போயிட்டாங்களா என்னம்மா, வீட்டுக்கு வரவே இல்லையே பூ மாதிரி. சரி வா மலர், அப்புறம் ரெண்டு பேரும் போலாம். அந்த ஆத்தா பாவம் ஒத்தையில இருந்து கஷ்டப்படுவாங்க, வா. ஆமாக்கா, அதனாலதான்க்கா நானும் உங்களை கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். நான் தனியா போய் எல்லாம் இழுத்து போட முடியாதா, சரி அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து போனா கொஞ்சம் சரியா இருக்குன்ட்டு தான் வந்தேன். சரி வாக்கா போலாம். அந்த ஆத்தா பரவாயில்ல மலரு, ஒத்தையில இருந்தாலும் நிறைய செடிங்க அது இது போட்டு நிறைய வளர்த்திட்டு இருந்தது. பூச்செடியெல்லாம் கூட நிறைய வச்சிருக்குதாட்டு இருக்குது இல்லையா? ஆமாக்கா, நிறைய பூச்செடிங்கெல்லாம் வச்சிருக்குது. ஆ மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஜாதி பூ எல்லாமே வச்சிருக்குதுக்கா அந்த ஆத்தா. ஆமா மலரு, நிறைய பூத்தெல்லாம் கலந்துச்சுன்னா என்னை கூப்பிட்டு சொல்லும், பொறிச்சிட்டு போ சீதா, நிறைய பூவெல்லாம் பூத்து கிடக்குது, பொட்டை பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, கொண்டு போய் கட்டி கொடு வச்சுட்டு போக பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னாலும் சொல்லு. சரி நானும் அப்புறம் சில நேரம் எல்லாம் பொறிச்சிட்டு வருவேன் அதெல்லாம். ஆத்தா என்னத்தா முருங்கை மரம் சாஞ்சு போச்சா? ஆமா சீதா வா வா, நான் தான் அந்த மலரோட புள்ள வந்தாளா, ரோட்ல போயிட்டு இருந்தாலும் அப்புறம் கூப்பிட்டு சொல்லி விட்டேன், அவ தான் வந்து சொன்னாளா. சரி சரி வாங்க. ஆமா சீதா பார், ராத்திரி மழை பெஞ்சதுல இந்த மரம் பூரா சாஞ்சு போச்சாட்டு இருக்குது. சரி நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, இலையெல்லாம் நல்லா இருக்குது பாரு, இலை பொறிச்சிருங்க சீதா, இந்த காய் நிறைய இலை இருக்குது, எல்லாத்தையும் பொறிச்சிட்டு இதை வெட்டி விட்டுறலாம். அப்படியாத்தா, இதை இதை சாஞ்சது மட்டும் வெட்டினா போதுமா? ஆமா சாமி ஆமா, அப்புறம் அந்த அளவுல இருக்கிறத விட்டுட்டு சாஞ்சது மட்டும் எல்லாம் வெட்டிடலாம் சரியா? சரி தாத்தா, தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம்ல, நீங்க போய் திண்ணையில சித்த நேரம் உட்காருங்க, நாங்க இதை இதெல்லாம் பொறிச்சிட்டு அப்புறம் நாங்களே இதெல்லாம் வெட்டி விட்டுறோம், நீங்க போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க போங்க. ஆ சரிம்மா, சரி நாங்க சித்த நேரம் உட்கார்றேன், சரி ஏதாச்சும் கூப்பிடுங்க. ஆ சரிங்க அத்தா. மலரே, சரி கை கட்டுறதெல்லாம் பொறிச்சிடலாம், அப்புறம் கொஞ்சம் கொக்கி போட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அங்க அந்த ஆத்தா அந்த அருவாளும் அந்த கொக்கியெல்லாம் வச்சிருப்பாங்க பாரு, போய் எடுத்துட்டு வரலாமா? இருக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரி மலரு, போய் எடுத்துட்டு வா போ, நான் அதுக்குள்ள இதுல கீழே இருக்கிறதெல்லாம் பொறிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் சரியா எட்டாதுன்னு நினைக்கிறக்கா, அதான் கை கட்டுறது மட்டும் முதல் கீரைங்க மட்டும் எடுத்துடலாக்கா, காய் கூட கொக்கி போட்டு எடுத்துக்கலாம் சரியா? ஆ சரி மலரு, சரி இருக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். சீதா, இது அருவாள் இங்க திண்ணையில தான் இருக்குது, வந்து எடுத்துட்டு போறியா நான் எடுத்துட்டு வரட்டுமா? ஆ இதை நானே வந்து எடுக்கிறாத்தா, நீங்க உட்காருங்க நான் வரேன். ஆ சரி வா சாமி, காலை கொஞ்சம் வலிக்குது வா.
என்னடி நிலா, உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஏதோ சண்டை பிடிச்சிட்டு இருந்தா எல்லாம் சமாதானம் ஆகி போச்சா என்ன?
அதையே சின்ன புள்ள கேட்குறேன், காலையில் அப்படி திட்டிட்டு போனவன் பொழுதோட ரெண்டு சேலை வாங்கிட்டு வந்து சமாதானப்படுத்திட்டு சரி நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தான். சரி என்ன பண்ற தொலைவு போ, நானும் விட்டுட்டு அப்புறம்.
நம்ம கிட்ட இருக்கிற வீக்னஸ் பாயிண்டே இதுதான்டி நிலா. ஏதாவது வாங்கி கொடுத்தா நம்ம உடனே சமாதானம் ஆயிக்கிறோம். நம்ம இந்த மாதிரி நடக்கிறனால தாண்டி அவங்கெல்லாம் நம்மளை இப்படி நடத்துறாங்க. அதையே நமக்கு புரியவே மாட்டேங்குது.
ஆமா நீ எனக்கு சொல்லு, போன மாசம் இதே தப்பு தான் நீ செஞ்ச, உன்ற வீட்டுக்காரர் உனக்கு மோதிரம் வாங்கி கொடுத்தது நீ அவ்வளவு சண்டை பிடிச்சிட்டு இருந்த உடனே சரி அப்படின்னு சமாதானம் ஆயிட்ட. நீ என்ன சொல்றியா ஏண்டி? சரி வா சின்ன புள்ள, என்னமா அந்த சுப்பாத்தா வீட்டுல முருங்கை மரம் உடஞ்சு கிடந்ததுதாம்மா, மலரக்கா ஃபோன் பண்ணாங்க வர சொல்லி. சரி வா போய் பார்க்கலாம்.
என்னடி நிலா திடீர்னு கோயிலுக்குள்ள வந்துட்டா?
அதுவாடி, சரி கோயில் வழியில தான் நடந்து போறோம், சரி அப்படியே கோயிலுக்குள்ள போயிட்டு போலாம், சாமியாச்சும் கும்பிட்டுட்டு போலாண்டி, மனசே ஒரு மாதிரியாவே இருக்குது. சரி இரு, சித்த நேரம் சாமி கும்பிட்டுட்டு போலாம் சரியா?
சரிடி நிலா, நீ சாமி கும்பிடுடி, நான் அங்கே எங்கேயாச்சும் பொங்கல் தராங்களான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ சும்மா இருடி, இன்னைக்கெல்லாம் எங்கேயும் பொங்கல் எல்லாம் தரமாட்டாங்க, நீயே தான் சாமி கும்பிடு, கும்பிட்டுட்டு போலாம். நேரமாயி போச்சு இல்ல, அந்த அக்கா வேற நம்மள காணோம்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் பொங்கல் எல்லாம் தரமாட்டாங்க, இங்கே இரு.
சரிடி, இன்னைக்கு அப்போ பொங்கல் கிடைக்காதா? நான் கூட ஏதோ பொங்கல் கிடைக்கும் அதனால தான் நீ கோயிலுக்குள்ள வந்திருக்கிறியாக்கும் நினச்சிட்டேன். எங்கடி நிலா பூசாரி இல்லை ஒருத்தரி காணோம்.
ஆமா பூசாரிங்க இல்லாட்டி என்ன, அவங்க ஏதாச்சும் பின்னாடி ஏதாச்சும் இருப்பாங்க. நம்ம என்ன அர்ச்சனை பண்றதுக்கா வந்திருக்கிறோம், சும்மா தானே சாமி கும்பிட்டுட்டு போறோம். சரி விடு, பூசாரி இல்லாட்டி என்ன.
சரிடி, என்னமோ கும்பிடணும்னா கும்பிடு, போகலாம், நேரமாச்சு.
இருடி, இவ்வளோ ஒருத்தி அவசரப்பட்டுட்டே இருப்பா. இரு, நான் சாமி கிட்ட சித்த நேரம் பேசிட்டு வரேன்.
எனது சாமி கிட்ட பேசிட்டு வரியா? சரி சரி, பேசிட்டு சீக்கிரம் வா.
ஏப்பா கடவுளே, நான் உங்ககிட்ட என்னப்பா அப்படி கேட்டுட்டேன்? எனக்கு கஷ்டத்தை கம்மியா கொடுன்னு தானே கேட்டேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற? அளவு தெரியாம அள்ளி அள்ளி கொடுத்துட்டியாப்பா கடவுளே.
என்ன இவ இப்படி கேட்டுட்டு இருக்கிறா? என்னடி நிலா சாமி கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கிறா?
ஏ சும்மா இரு சின்ன புள்ள, நானே மனசு உருகி சாமி கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், இப்ப வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காத, கொஞ்சம் கம்முன்னு நில்லு.
ஆ சரி சரி, பேசு பேசு.
ஏ கடவுளே, நான் உங்ககிட்ட எவ்வளவு பேசுறேன், உன்னை எவ்வளவு திட்டுறேன், நீ என்னடான்னா பதிலே சொல்ல மாட்டேங்கிறியே. என்ன ஏன் கடவுளே, என்னை ஏதாவது பிளாக் பண்ணி வச்சிட்டியா என்ன?
என்ன இவன் மட்டும் தான் கடவுள்கிட்ட பேசுவாளா? நாமளும் பேசுவோம். ஏ நிலா, நானும் கொஞ்ச நேரம் கடவுள்கிட்ட பேசுறேன்டி. ஹலோ கடவுளே, என்ன கடவுளே, என்ன உங்களுக்கு தெரியுதா என்ன? எனக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையே கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, எப்பதான் சந்தோஷத்தை கொடுப்பீங்க? சொல்லுங்க கடவுளே, சொல்லுங்க, சீக்கிரமா சொல்லுங்க.
இவன் என்ன கடவுள்கிட்ட போன்ல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறா?
ஆண்டவன் படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
என்னடி சாமி கும்பிட வந்த இடத்துல பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிற? அது என்ன தேடி அனுப்பி வச்சா உனக்கு?
வேற என்ன பிரச்சனை தான்.
என்னமோ சின்ன புள்ள, எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் என்னன்னா நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமா இல்ல போ. சரி வா, இந்த சாமி கிட்ட எல்லாம் புலம்பியாச்சு, இந்த கடவுள் பாத்துக்குவாரு, வா நம்ம போலாம்.
என்னம்மா கடவுள்கிட்ட உங்க பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லியிருக்க பூசாரி ஐயா, சொல்லியிருக்கிறோம். நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க, சீக்கிரமா எங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்க சொல்லுங்க. நாங்க நல்லா ஜாலியா சந்தோஷமா இருக்கணும் சரியா? நீங்களும் எங்களுக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. சரி இருமா, அர்ச்சனை ஏதாவது பண்றீங்களா?
இல்லைங்க பூசாரி ஐயா, நாங்க அப்புறமா வரோம். சரி சும்மா மனசு சரியில்லையா, அதனாலதான் கோயிலுக்குள்ள வந்துட்டு போலான்ட்டு வந்தோம். இன்னொரு நாளைக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறோம். சரி வரட்டுமா பூசாரி ஐயா?
ஆ சரிம்மா, வாங்க வாங்க.
சரி வாசனை போல போலாம். ஆத்தா, இலையெல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது, இத முருங்கா தான் நிறைய கிடக்குது. என்னத்தா பண்றது, இவ்வளவு முருங்கா இருக்குது, நீங்க ஏதாவது சந்தையில கொண்டு போய் விக்கிறீங்களா என்ன? இல்ல சீதா, நான் எங்க போய் நீ சந்தையில விக்கிறதுக்கு போறேன், என்னால இப்ப போக முடியாது. நீங்க ஆளு கொஞ்சம் எடுத்துட்டு ஏதோ பாக்குறவங்களுக்கு ஆளு கொஞ்சம் கொடுங்க, வேற என்ன பண்றது போ. என்னக்கா நாங்க வரக்குள்ள முருங்கால பொறிச்சிட்டீங்களா? ஏன் நீலா, உங்களுக்கு என்ன ஃபோன் பண்ணுது? ஆடி அரிசி இப்பதான் மெதுவா வரீங்க. பாரு, நாங்களே எல்லாம் வந்து கீரைங்கெல்லாம் பொறிச்சிட்டு முருங்காய் எல்லாம் பொறிச்சிட்டு மரத்தை கூட வெட்டி எல்லாம் அக்கட்டை எடுத்துட்டோம். இப்ப வரீங்க வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா.
என்னக்கா பண்றது, நாங்க தான் வர வழியில கோயிலுக்கு போயிட்டோம்ல, அதனாலதான்க்கா கொஞ்சம் நேரமாயி போச்சு.
எனது கோயிலுக்கு போனீங்களா?
அட ஆமாக்கா, நம்ம ஊர் கோயிலுக்கு தாக்கா. சரி வர வழியில அப்படியே கோயில் திறந்திருந்ததா, சரி அப்படியே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோமா, அதில் தாக்கா கொஞ்சம் நேரமாயி போச்சு. சரி என்ன இப்ப எல்லாம் பொறிச்சிட்டீங்களா? இங்க வேலை ஒண்ணும் இல்லையே எங்களுக்கு. நிலா சின்னப்புல, சரி நீங்க ரெண்டு பேரும் வேணா, நாங்க அந்த மரத்தையெல்லாம் அஹ், வெட்டி எல்லாம் எடுத்து அக்கட்டை இழுத்து போட்டு வச்சிருக்கிறோம். அங்க கொஞ்சம் குப்பைங்க எல்லாம் கிடக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கூட்டி அள்ளி அக்கடை போட்டுறீங்களா? ஆ சரிக்கா சரிக்கா. சரி வந்ததுக்கு நாங்க அதாச்சும் பண்ணிட்டு போறோம். ஆ சரி நீலா.
ஆத்தா, சீமாரெல்லாம் எங்க வச்சிருக்கிறீங்க?
அதான் அந்த பொடக்காளி பக்கம் தான் இருக்கு சின்ன புள்ள, அங்கேயே இருக்கும். போய் பார்த்து எடுத்து அது கொஞ்சம் கூட்டி விட்டுரு சாமி, சரியா? ஆத்தா கொஞ்சம் மூட்டு வலியா இருக்குது, இல்லாட்டி நானே எல்லாம் கூட்டிடுவேன். பரவாயில்ல அத்தா, நாங்க கூட்டி விட்டுறோம், நீங்க உட்காருங்க. உங்களுக்கு என்ன ஏதாவது காப்பி கீப்பி போட்டு தரட்டுமா? ஆ சரி போ, சக்கரை காப்பி தூள் எல்லாம் வச்சிருக்கிறேன், நீ வேணா போய் எல்லாத்துக்கும் போட்டு எடுத்துட்டு வரியா? ஆனா பால் இருக்காதே.
ஆமா, நீங்க என்னைக்கு பால் வாங்குனீங்க?
ஏ உடு சின்ன புள்ள, அந்த ஆத்தா பால் குடிக்கிறதுக்கே பிடிக்காது, அதனால வாங்க மாட்டாங்க. சரி விடுங்க அத்தா, நம்ம வர காப்பியாச்சும் போட்டு எடுத்துட்டு வரேன். அக்கா நீங்க ரெண்டு பேரும் இதான் சித்த நேரம் உட்காருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அப்புறம் குடிச்சிட்டு வேணா நாங்க போய் கூட்டிட்டு வரோம், சரியா? அப்புறம் எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா போலாம். ஆ சரி நீலா, சரி போட்டு போய் எடுத்துட்டு வா போ. ஆத்தா ஒத்தையில இருந்தா போட்டு குடிக்க மாட்டாங்க. சரி நீயே போய் போட்டு எடுத்துட்டு வா போ, ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அப்புறம் போலாம். ஆ சரிக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.